வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவை உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக திகழச் செய்வதை இலக்காகக் கொண்டு மத்திய அரசு பணியாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் முதல் ஐந்து மாதங்களில் நாட்டின் ஏற்றுமதி ஆறு சதவீத வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் பனிரண்டு மாவோயிஸ்டுகள் சரணடைந்துள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். காசா நகரில் பெரும் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா ஏ அணி தமது முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினாறு ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவை உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக திகழச் செய்வதை இலக்காக கொண்டு மத்திய அரசு பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். நாட்டை பொருளாதார ரீதியாக உயர்த்துவது முதல் ஏழைகளுக்கான வசதிகளை அளிப்பது வரை பிரதமர் மேற்கொள்ளும் முயற்சிகளை நாட்டு மக்கள் நீண்ட காலத்திற்கு நினைவில் கொள்வார்கள் என்றும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டின் முதல் ஐந்து மாதங்களில் நாட்டின் ஏற்றுமதி ஆறு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு இறுதிக்குள் ஏற்றுமதி மேலும் அதிகரிக்கும் என்று கூறினார். அமெரிக்கா, ஐரோப்பிய Union, New Zealand, Chile, Peru, Oman உள்ளிட்ட நாடுகளுடன் வர்த்தக பேச்சுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே வர்த்தகம் தொடர்பான பேச்சுகள் மிக குறுகிய காலத்தில் நடைபெற்று தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாகவும் திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மறுசீரமைப்பு மற்றும் மீட்புப் பணிகளுக்காக மத்திய அரசு முழு ஆதரவு அளிக்கும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் உறுதியளித்துள்ளார். பத்தான்கோட் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார். நிதி அளிப்பதில் எந்த வரம்பும் கிடையாது என்றும் சேதம் ஏற்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். எதிர்காலத்தில் பாதிக்கப்படாத அளவில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். சேதமடைந்த வீடுகளை மீண்டும் கட்டிக் கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மாற்று நிலம் வழங்கப்படும் என்றும் திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார்.
இதற்கிடையே பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலான சாலைகளும் அறுபத்தி எட்டு பாலங்களும் சேதமடைந்துள்ளதாக பஞ்சாப் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஹர்பஜன் சிங் தெரிவித்துள்ளார். சேத மதிப்பீடு குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், சேதமடைந்த பாலங்கள், சாலைகள் உள்ளிட்டவற்றை சீரமைக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் தேவைப்படும் என்று திரு ஹர்பஜன் சிங் கூறினார். தலைநகர் தில்லியில் காவல்துறையினரால் மீட்கப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது மொபைல் போன்களை உரியவர்களிடம் துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனா ஒப்படைத்தார். அப்போது திருடப்பட்ட மொபைல் போன்களை மீட்கும் பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் இருபத்தி இரண்டு பேருக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தில்லி காவல்துறை ஆணையர், இந்த ஆண்டில் மட்டும் ஆறாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு மொபைல் போன்கள் மீட்கப்பட்டு அவற்றில் மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது மொபைல் போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நாட்டில் மொபைல் சேவையை விரிவுபடுத்த பி எஸ் என் எல் நிறுவனம் அஞ்சல் துறையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் அஞ்சல் துறை சார்பில் நாடு முழுவதும் உள்ள ஒரு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் அஞ்சல் அலுவலகங்களில் B S N L SIM கார்டுகள் விற்பனை செய்யப்பட உள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் இரண்டு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டனர். அம்மாவட்டத்தின் தென்மேற்கு பகுதியில் மாவோயிஸ்டுகள் பெரும் எண்ணிக்கையில் நடமாடுவதாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து பாதுகாப்பு படையினர் அந்த இடங்களில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டதாகவும் சம்பவ இடத்திலிருந்து ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் மாவட்ட ரிசர்வ் காவல்படையைச் சேர்ந்த இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் கூறியுள்ளனர். இதற்கிடையே நாராயண்பூர் மாவட்டத்தில் பன்னிரண்டு மாவோயிஸ்டுகள் சரணடைந்ததாகவும் அவர்களில் ஒன்பது பேர் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு மொத்தம் பதினெட்டு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராபின்சன் குரியா தெரிவித்தார். சுக்மா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நான்கு மாவோயிஸ்டுகள் கைது செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ரசாயன உரங்களின் பயன்பாட்டால் சீரழிந்துள்ள மண் வளத்தை மீட்டெடுக்கும் வகையில் மத்திய அரசின் சார்பில் கிசான் சங்கோஷ்டி எனப்படும் விவசாயிகள் கருத்தரங்கு நாடு முழுவதும் மத்திய அரசு சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் நீலகிரி மாவட்டத்தில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு சார்பில் கிசான் சங்கோஷ்டி எனப்படும் விவசாயிகள் கருத்தரங்கு நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகையில் தோட்டக்கலை அரங்கத்தில் விவசாயிகள் கருத்தரங்கு நடைபெற்றது. மத்திய அரசின் மெட்ராஸ் உர நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கில் தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை, கேவிகே மற்றும் மெட்ராஸ் உர நிறுவனத்தை சார்ந்த விஞ்ஞானிகள் மற்றும் வல்லுநர்கள் கலந்து கொண்டு ரசாயன உரங்கள் பயன்பாட்டால் மண்ணில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், விளைவிக்கும் பயிர்களில் உள்ள நச்சுத்தன்மை மற்றும் இயற்கை உரங்கள் பயன்படுத்தி தாய் மண்ணின் வளத்தை மீட்டெடுக்கும் முறைகள் குறித்து எடுத்துரைத்தனர். பிரதம மந்திரியின் பிரணாம் திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள விவசாய நிலங்களின் மண் வளத்தை மீட்டெடுக்க ஒரு முன்னெடுப்பாக அமைந்துள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் வேளாண் பொருட்கள் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் வேலூர் மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தைந்தாயிரம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜிஎஸ்டி வரியில் வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படும் டிராக்டர்கள் மற்றும் அதன் உதிரி பாகங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், நுண்ணூட்டச்சத்து மருந்துகள், சொட்டு நீர் பாசனம், தெளிப்பான்கள், அறுவடைக்கான இயந்திரங்கள் உள்ளிட்ட பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியில் ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளதால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் நாற்பத்தையாயிரம் விவசாயிகள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள் என வேளாண்மைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்த வரி குறைப்பு மூலம் வேளாண் பணிக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களின் விலை குறையும் என்பதால் அது தங்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்று விவசாயி ஒருவர் தெரிவித்தார்.
இப்போ டிராக்டர் எடுத்துக்கோங்க, பதினெட்டு பர்சன்டேஜ் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அது வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கும், அதுக்கப்புறமா விவசாய மருந்து தெளிப்பான் இது வந்து பன்னெண்டு பதின பதினெட்டுலேருந்து ஐந்து பர்சன்ட்டுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய விவசாய புரட்சியே சொல்லலாம். விவசாயம் செய்யாதவங்க கூட விவசாயம் செய்வாங்க, விவசாயிங்க வந்து பயன்பெறுவாங்க, வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும்.
மொசாம்பிக்கில் அந்நாட்டு கடற்படையினருடன் இணைந்து இந்திய கடற்படை கூட்டுப் பயிற்சி மேற்கொள்ள உள்ளது. இதற்காக இந்திய கடற்படையினர் மொசாம்பிக்கின் மபுட்டோ துறைமுகத்தை நேற்று முன்தினம் சென்றடைந்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டுப் பயிற்சியில் நீர்மூழ்கி பயிற்சி நடவடிக்கைகள், தீயணைப்பு உள்ளிட்ட பயிற்சிகளை இந்திய கடற்படையினர் மொசாம்பிக் கடற்படையினருடன் இணைந்து மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. காசா நகரில் பெரும் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நகர்ப்புற பகுதியில் தாக்குதலை நடத்துவதற்காக பீரங்கிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நடவடிக்கைக்கு முன்பாக காசா நகரை விட்டு பாலஸ்தீனியர்கள் வெளியேறுவதற்கான வழித்தடம் மேலும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு திறந்திருக்கும் என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் காசாவில் தங்கியிருப்பதாகவும் பலர் அங்கிருந்து வெளியேற தயக்கம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா ஏ அணி தமது முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினாறு ரன் எடுத்துள்ளது. லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நாராயண் ஜெகதீசன் ஐம்பது ரன்னுடனும் சுதர்ஷன் இருபது ரன்னுடனும் ஆட்டமிழக்காமல் உள்ளனர். முன்னதாக ஆஸ்திரேலிய ஏ அணி முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்புக்கு ஐநூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்திருந்தபோது ஆட்டத்தை டிக்ளேர் செய்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவை உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக திகழச் செய்வதை இலக்காக கொண்டு மத்திய அரசு பணியாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் முதல் ஐந்து மாதங்களில் நாட்டின் ஏற்றுமதி ஆறு சதவீத வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் மாவட்டத்தில் பனிரண்டு மாவோயிஸ்டுகள் சரணடைந்துள்ளதாக பாதுகாப்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். காசா நகரில் பெரும் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா ஏ அணி தனது முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினாறு ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.